வணக்கம், நம்ம தமிழ் ஸ்டோரிஸ் சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இந்த காணொலி மூலமாக உங்களோட இணைஞ்சிருக்கிறது நான் ராணி. 20 வயதான ஒரு இளம்பெண் தன் உயிரை காப்பாற்றிக்க எப்படி போராடுறான்றது தான் இந்த கதை. கதையோட இறுதியில தான் அவளோட தந்திரமான திட்டங்கள் எல்லாம் தெரியும். ஸோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க சீக்கிரம் கதைக்குள்ளே போயிடலாம். அது 1950 சிந்தூர் அப்படின்ற ஒரு சின்ன கிராமம். அங்கே கிருஷ்ணமூர்த்தி இந்திரான்ற ஒரு ஏழை தம்பதி. அவங்களுக்கு திருமணமாகி 15 வருடம் கழிச்சு தான் நம்ம கதாநாயகி யாத்ரா பிறக்கிறா. என்னதான் ஏழை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவளோட பவித்திரமான அழகாலையும் புத்திசாலித்தனத்தாலையும் எல்லாரையும் தன் வசமாக்கிக்குவா யாத்ரா. யாத்ராவோட அம்மா அப்பா அவளுக்கு சாப்பாடு போட மட்டும்தான் செலவு செஞ்சாங்க. மற்றபடி படிப்பு, கலை, உலக அறிவுன்னு எல்லாமே அவளை சுற்றி இருக்கிறவங்களே அவளுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அவளும் அவளோட அறிவுத்திறனால எல்லாத்தையும் சீக்கிரமே கற்றுக்கிட்டா. பல வருடங்கள் ஓடி போச்சு. யாத்ராவும் பருவ பெண்ணானா. 20 வயதாகி திருமணத்துக்கு தயாராகி இருந்தா. ஆனா திருமணம் செஞ்சு வைக்க தான் அவங்க அம்மா அப்பா கிட்ட பணம் இருக்கல. அதோட யாத்ராக்கு 20 வயசுலயே அவ அம்மா அப்பாவுக்கு வயசு 60 தாண்டி இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் யாத்ரா கோவில்ல சாமி மந்திரத்தை பாட்டா பாடிட்டு இருந்தா. நிறைய பேர் அவ குரல்ல பக்தி பாட்டை கேட்டு மெய் மறந்து போயிருந்தாங்க. அது எல்லாத்தையும் ஒரு 45 வயது மிக்க ஒரு ஆண் கவனிச்சுட்டு இருந்தார். அப்புறம் கோவில் நிர்வாகத்துக்கிட்ட போய் யாத்ரா யாரு, எங்க இருக்கான்றதை எல்லாம் விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டாரு. சற்று நேரம் கூட தாமதிக்காம யாத்ரா அப்பா அம்மா கிருஷ்ணமூர்த்தி இந்திராட்டா யாத்ராவை தனக்கு ரெண்டாம் தரமா கட்டி கொடுக்க சொல்லி கேட்டாரு. கூடுதலா சில விஷயங்களையும் சொல்றாரு. உடனே கிருஷ்ணமூர்த்தியும் கல்யாணத்துக்கு சம்மதமும் சொல்றாரு. அன்னைக்கு மகள் யாத்ரா வீட்டுக்கு வந்ததும் நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்றாரு. அப்படியே அவளோட கல்யாண விஷயமா வாக்கு கொடுத்ததையும் சொல்றாரு. யாத்ரா அதை கேட்டதும் அவளை அறியாமலேயே கண்ணீர் கொட்ட ஆரம்பிச்சது. ஏன் அப்பா இவ்வளோ அநியாயம் செய்ய பாக்குறீங்க? எனக்கு இப்போதான் வயசு 20, அவருக்கு 45. அதோட இல்லாம ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இல்லைன்னு என்னை ரெண்டாம் தரமா திருமணம் செய்ய பாக்குறீங்க. இது கடவுளுக்கே அடுக்காதுப்பா அப்படின்னு எல்லாத்தையும் வார்த்தைகளால கொட்டி தீர்த்தா மகள் யாத்ரா. அதை எல்லாத்தையுமே ரொம்ப வருத்தமா கேட்டுட்டு இருந்த கிருஷ்ணமூர்த்தி இப்படி சொன்னார். அம்மாடி, நீ சொன்ன எல்லாமே உண்மைதான், நான் மறுக்கல. ஆனா நீ என்னோட இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிம்மா. பிறவி ஏழை, வயசு 60க்கு மேல ஆயிடுச்சு, பருவ வயசுல மகள். வந்தவருக்கோ பெரிய ஊர், ஏக்கர் கணக்கில் நிலங்கள், மாளிகை மாதிரி வீடுகள். அதோட திருமணத்துக்கு ஒரு பைசாவும் வேண்டான்னு சொன்னதோட ஒரு பெரிய தொகையும் நமக்கு தரேன்னு வாக்கு கொடுத்துருக்காருமா. நீ தான் இப்போ இந்த அப்பா அம்மாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னார். யாத்ராவும் உணர்ச்சியற்றவளா, சரிப்பா வாக்கை காப்பாத்துங்க, நான் அவரை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா உள்ள போயிட்டா. இந்த 45 வயது ராமநாதன் இப்போ கணவர் ராமநாதன் ஆனாரு. கல்யாணம் முடிஞ்சதுமே அவர் சொன்ன மாதிரி சில லட்சங்கள் யாத்ரா அப்பா அம்மாக்கு கொடுத்துட்டு அவளை அவரோட ஊருக்கு கூட்டிட்டு வந்தாரு. ராமநாதன் கூட யாத்ரா அவர் வீட்டுக்கு வந்தா. பெரிய வீடு, அதுல பல அறைகள் இருந்துச்சு. வேலையாட்கள்னு அத்தனை பேர் இருந்தாங்க. அதுல ஒரு ஆள் யாத்ராக்கு அந்த வீடு மொத்தத்தையும் கூட்டிட்டு போய் காட்டினான். வீட்டை பார்த்து முடிக்கவே சுமார் 1 மணி நேரம் ஆயிருச்சு. அது கூட்டு குடும்பம். அது மட்டும் இல்லாம ராமநாதனோட மூத்த சம்சாரம் அமுதாவும் அந்த வீட்டில தான் இருந்தாங்க. அப்புறம் மணி அன்றிரவு 8 ஆச்சு. யாத்ராவுக்கு ஒரே பயம், பதட்டம் அப்படி இருந்துச்சு. அப்பன்னு பார்த்து அவளோட கணவரும் உள்ள வந்தாரு. அவளுக்கு இன்னும் பயம் அதிகரிச்சிச்சு. ஆனா அவ பயந்த மாதிரி அன்றிரவு எதுவுமே நடக்கல. உள்ள வந்த கணவர் யாத்ரா கிட்ட, நீ இந்த அறையில தூங்கு, நான் அமுதா கூட தூங்குறேன். இந்த வீட்டுல இரவு பால் குடிச்சிட்டு தான் தூங்குவோம், நீயும் உனக்கு தர பாலை குடிச்சிட்டு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
அவளும் அவளுக்கு கொடுத்த பாலை குடிச்சிட்டு தூங்கிட்டா. இப்படியே ஒரு வாரம் போச்சு. தினமும் இரவு 8 மணிக்கு தூங்குறவ காலையில தான் எந்திரிச்சா. இதனால யாத்ராக்கு சந்தேகம் வந்துச்சு. அன்றிரவு வந்த பாலை குடிக்காம கீழே கொட்டிட்டு தூங்குற மாதிரி போய் படுத்துக்கிட்டா. 9 மணி அளவுல சிலர் அவ அறைக்குள்ள வந்து அவ தூங்குறத நிச்சயம் பண்ணிட்டு போனாங்க. யாத்ராக்கு என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியல. ஆனா அவளுக்கு கொடுக்குற பால்ல தான் ஏதோ கலந்துருக்குன்னு உண்மையை தெரிஞ்சுக்கிறா. கொஞ்ச நேரத்திலேயே அவ போட்டிருந்த வளையல் கொலுசு எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு பூனை போல பதுங்கி பதுங்கி அறையை விட்டு வெளியே நடக்க ஆரம்பிச்சா. அப்போ ஒரு அறையில இருந்து மட்டும் மங்கலான ஒளி மற்றும் யாரோ பேசுற மாதிரியான சத்தமும் கேட்டுச்சு. ஒரு நிமிஷம் யோசிச்சா யாத்ரா. முதல் நாள் வீட்டை சுத்தி பார்த்தப்பவே அறைகள், வழிகள், கிடங்குகள்னு எல்லாத்தையும் நுணுக்கமா கவனிச்சு வச்சிருந்தா யாத்ரா. அதனால தானிய கிடங்கு ஒன்று அந்த அறைக்கு மேல இருக்குன்னு அவளுக்கு தெரியும். அதுக்குள்ள எப்படி போறதுன்னு அவளுக்கு தெரியும். அந்த கிடங்கு மேல அப்படியே மேலே ஏறி நுழைஞ்சு அதனோட சின்ன துவாரம் வழியா என்ன நடக்குதுன்னு பாக்குறா. பார்த்ததும் பயத்துல நடுங்கி போறா. யாத்ரா அப்படி பார்த்த விஷயங்கள் இதுதான். அந்த அறைக்குள்ள மொத்த குடும்பமும் ஒரு காளி படத்துக்கு முன்னாடி நின்று மாந்திரீக பெண் ஒருத்திக்கு வணங்கி நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த மாந்திரீக பெண் இப்படி பேசினா, நான் சொன்ன மாதிரியே தெய்வ கடாட்சமும் கொண்ட கண்ணி கழியாத இளம் பெண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தீங்க. அந்த பெண் வந்த ஒரு வாரத்திலேயே உங்க மூத்த மனைவி கர்ப்பமாயிட்டாங்க. வயிற்றுல இருக்கிற வாரிசு நல்லபடியா பிறக்கணும்னா அந்த இளம் பெண்ணை இன்னையிலிருந்து சரியா 48 மண்டல நாள் கழிச்சு காளிக்கு இங்கேயே பலி கொடுக்கணும் அப்படின்னு அந்த மாந்திரீக பெண் சொன்ன விஷயம் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா யாத்ரா. பயத்துல நடுக்கமே வந்தாலும் அவன் நிதானத்தை இழக்காம மெதுவா கீழே இறங்கி அவ அறைக்குள்ள போய் படுத்துக்கிட்டா. அன்றிரவு முழுக்க எதையோ யோசனை செஞ்சுட்டு இருந்தா யாத்ரா. மறுநாள் காலையில கணவர்கிட்ட போய் தனக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னா ரயில்வே ஜங்ஷன் கிட்ட இருக்கிற கோவில்ல ஒரு மாசம் அங்க பிரதட்சணம் பண்றதா வேண்டிக்கிட்டதாகவும் இன்னையிலிருந்து கோவில் போறதாகவும் சொன்னான். அவன் நடத்தையிலையும் வார்த்தையிலையும் எந்த சந்தேகமும் ராமநாதனுக்கு வரல. அதனால அவனுக்கு பணமும் கொடுத்து காவலுக்கு 2 வேலையாட்களையும் அனுப்பி வச்சாரு. அவளும் கோவிலுக்கு போனா அங்க பிரதட்சணமும் செஞ்சா. ஈர துணியை மாத்திட்டு மறுபடியும் அந்த வேலையாட்களோட வீடு வந்து சேர்ந்தா. இதே மாதிரி ஒரு வாரம் ஆச்சு, 2 வாரம் ஆச்சு, 3 வாரம் ஆச்சு. அன்னைக்கு 30வது நாள் எப்பயும் போல அவளுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்ட 2 வேலையாட்களோட கோவிலுக்கும் போனான். அவளோட வேண்டுதலையும் செஞ்சா. ஈர துணியை மாத்திக்க அறைக்குள்ளையும் போனான். இயல்பா அவ திரும்பி வர நேரமும் கடந்துச்சு. அதோட 15 நிமிஷம் கூடுதலாகவும் ஆச்சு. 2 வேலையாட்களும் அவளை தேட ஆரம்பிச்சாங்க. கோவில்ல, கோவில் அறையிலன்னு எங்கேயும் யாத்ராவை காணல. அதே சமயம் பக்கத்துல இருந்த ரயில்வே ஜங்ஷன்ல இருந்து ஒரு ரயிலும் கிளம்புச்சு. அந்த 2 வேலையாட்களும் அந்த ரயில்ல ஏறி தேடினாங்க. ஆனால் யாத்ரா மட்டும் கிடைக்கல. எப்படி கிடைப்பா? அவ தான் இப்போ பெண்ணாவே இல்லையே. யாத்ரா செஞ்ச ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் பல தந்திரங்கள் இருந்துச்சு. முதல்ல ரயில்வே ஜங்ஷன் பக்கத்தில் இருக்கிற கோவிலை தேர்வு செஞ்சா. அங்க பிரதட்சணம்னு கடுமையான வேண்டுதலை தேர்வு செஞ்சா. அப்போதான் உடை மாத்துற நேரம் அவளுக்கு கிடைக்கும். தினமும் உடை மாத்துனதும் அங்க நேரத்துல எந்த ரயில் வருதுன்றதை கூட கவனிச்சு வச்சிருந்தா. கணவர் கொடுத்த பணம் அத்தனையும் ஒரு பைசா கூட செலவழிக்காம வீட்டில இருந்து கொஞ்சம் நகைகளையும் அதோட ஆண்கள் போடுற உடைகளையும் எடுத்து வச்சா. தலைமுடியை சரிச்சுக்கிற பிளேடையும் எடுத்துட்டு வந்ததோட மட்டும் இல்லாம குறிச்ச நேரத்திலேயே முடியை சரிச்சுக்கிட்டு ஆண்கள் அணியிற உடையையும் அணிஞ்சு ரயில்ல ஏறி உட்கார்ந்தா யாத்ரா. அந்த வேலையாட்கள் அவ முன்னாடியே தேடி வந்து நிற்கவும் செஞ்சாங்க. ஆனா யாத்ராவை கண்டுபிடிக்க முடியல.
என்ன ஒரு தந்திரம் இந்த 20 வயது யாத்ராக்கு! கடுமையான நேரத்திலையும் தன்னோட நிதானத்தை இழக்காம இவ்வளோ பெரிய திட்டத்தை தீட்டி அதில் வெற்றியும் அடைஞ்சிருக்கா. இந்த கதை மூலமாக நம்ம பிரச்சனைகளை நிதானமாக கையாள்வோம். வாரம் ஒரு முறை இதே மாதிரியான கதைகளோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம தமிழ் ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை.